ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது அரும்புகள் மலருது ஓ மைனா மைனா. தளிரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா? தளிரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா? இரு மனம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா. இரு மனம் இணையுது இரு கிளி தழுவுது ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுது ஓ மைனா மைனா. குக்கு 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 குக்கு. நிலவெறியும் இரவுகளில் ஓ மைனா ஓ மைனா, மணல் வெளியில் சடுகுடுதான் ஓ மைனா ஓ மைனா.